கேட்டுக்கிட்டு இருக்கிறது தான் பொம்பளைகளுக்கு லட்சணம். எப்படி இந்த மனதுக்குள் ஒரு பிறந்த குழந்தையிலிருந்து பள்ளிக்கூடத்துல ரொம்ப காலமா ஒரு பாடம் இருந்துச்சு, நம் குடும்பம். என்ன படம் போட்டிருப்பாங்க தெரியுமா? அப்பா பேப்பர் படிக்கிறார், அம்மா சமையல் செய்கிறார், அண்ணன் விளையாடுகிறான், தம்பி பாப்பா தூங்குகிறான், தங்கச்சி காய்கறி நறுக்குகிறாள், அக்கா அம்மாவுக்கு துணையாக தண்ணீர் கொண்டு வருகிறாள். நல்லா பாத்தீங்கன்னா இந்த வேலை பார்க்கறதெல்லாம் பெண்கள், உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது அதிகாரம் பண்றது ஆண்கள். இது பாடத்துல இல்ல, நம்ம படத்துல நம்ம மனசுல இருக்கு. அதை ரொம்ப காலமா போராடி நீக்கினாங்கன்னு வச்சுக்க. இது போல ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஆணுக்கு அதில் ஏதுமில்லை, இங்க பெண்ணுக்கு ஆயிரம் வஞ்சனை பெண்ணுக்கு அது தெரிவதில்லை நம் கண்ணுக்கு. அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. தொட்டில் இறங்கி தவழ்கையிலே தொடங்குதிந்த கொடுமைகளே. ஆணை பெண்ணை விளையாட்டினிலே பிரித்து வைப்பார் மடமையிலே. குட்டி சிறுமி மட்டை எடுத்து ஆட மாட்டாளா? கொள்ளி வைப்பதும் ஆண் தானா, குலப்பெருமை சொல்வதும் ஆண் தானாம். கொள்ளி வைப்பதும் ஆண் தானாம், குலப்பெருமை சொல்வதும் ஆண் தானாம். பெண்கள் இங்கே கொள்ளிகள் வைத்தால் பிணங்கள் வேகாதா? முத்து லட்சுமி சானியா போல் ஆக கூடாதா? ஆக வேணும் படிக்க வேணும் நிகராயானும் பெண்ணும் பிஞ்சு நெஞ்சிலே விதைக்க வேணும் சமத்துவத்தின் எண்ணம். அச்சம் நாண மடம் பயிர்ப்பு ஆகிய சொற்கள் வெறும் பசப்பு. இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் பிரளயன், இசையமைத்தவர் காலஞ்சென்ற நம்முடைய மக்கள் கலைஞன் கரிசல் கிருஷ்ணசாமி. அவர் குரலில் பாடியதை இரவலாக உங்களுக்கு நான் பாடுகிறேன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிற வரதட்சணை ஒழிப்பு மாநில சிறப்பு மாநாட்டிற்கு இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்றிருக்கிற எங்கள் அருமை தோழர் வாலண்டினா அவர்களே, தொடக்க உரையாற்றி அமர்ந்திருக்கிற தோழர் ஆறுமுக நயினார் அவர்களே, என் எதிரே அமர்ந்து பின்னால் இந்த கருத்தரங்கத்திலும் மாநாட்டிலும் சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கிற எங்கள் அருமை தலைவர் தோழர் பி சண்முகம் அவர்களே, அருமை தோழர் வாசுகி அவர்களே, கருத்தரங்கத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கிற அருமை தோழர்களே, எதிரே அமர்ந்திருக்கிற தோழர்களே, தோழியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம்.
வரதட்சணை என்பது ஒரு நோயின்னு சொல்லலாம். சாதி என்பது எப்படி ஒரு நோயோ, வரதட்சணை என்பது அப்படி ஒரு நோய் தான். இந்த நோயை தொற்று நோய் மாதிரி பத்த வச்சுக்கிட்டே போறான். இந்த கொரோனா காலத்துல பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கொரோனா வந்துருச்சு அப்படின்னா நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோம்ல, அந்த மாதிரி ஒரு மன நோயாக வளர்ந்து விட்டது. ஆதியிலிருந்து கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் மனிதகுல ஆரம்பத்துல பெண் தான் தலைமையேற்று போனான். காட்டு மிராண்டிகளாக இருந்த காலத்தில் பெண்களின் தலைமையில் தான் வேட்டை நடந்தது. ஆம்பளைங்கெல்லாம் பின்னாடியே போனோம், பெண் தலைமையேற்று போனான். இத தோழர் சொன்ன மாதிரி குடும்பம், தனிச்சொத்து, அரசு ஆகியவற்றின் தோற்றம் அப்படிங்கிற புத்தகத்துல ஏங்கல்ஸ் இன்னும் வேடிக்கையா சொல்லுவாரு. மலையில் இருந்த முரடனும் காட்டில் இருந்த வேடனும் பெண் தலைமையை ஏற்றுக்கொண்டு சமூகத்தை முன்னெடுத்து சென்றார்கள். ஆனால் பின்னால் வந்த உழவன் தான் நாகரிகம் என்கிற பெயரில் முதன் முதலாக பெண்ணை வீட்டுக்குள் கூட்டி அடிமைப்படுத்தி வைத்தான். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா சாதியமும் வர்க்க சுரண்டலும் கூட பிறந்ததும்பாங்க. இந்த பெண்ணடிமைத்தன கொஞ்சம் சீனியர் ரெண்டுக்குமே. அப்படி பார்க்கிற இது இன்ன வரைக்கும் இன்று வரை நமக்கு தெரியாமே வந்துட்டு இருக்கு. சினிமா பாட்டுல நம்ம ரசிச்சு ரசிச்சு கேட்ட எத்தனை பாட்டு கேட்டிருக்கோம். அதுல ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு பாடுறேன், நீங்க பாருங்களேன். அதுல என்னன்னு ஜாலியா இருக்கும் போல தெரியும் உங்களுக்கு. ஆனா நமக்குள்ள தெரியாமையே விஷம் ஏத்துற மாதிரி, பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும், அவன் 1 2 போட முடிச்சு போட்டா. இந்த பாட்டுக்கு புகழ்பெற்ற பாட்டு எல்லாரும் கேட்டிருக்கீங்களே, யார் பாடினதுன்னு நான் சொல்ல போறதில்ல, பாட்டை மட்டும் வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு, ஒரு 3 முடிச்சாலே முட்டாளா போனே கேளு கேளு தம்பி. இந்த கல்யாணத்துல 3 முடிச்சு போடுறத பத்தி. அப்புறம் இன்னொருத்தர் வந்தாரு, செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிரியனாரு. இப்படி பெண்களை கிண்டல் பண்ணி அல்லது பெண்களை ஆண்களுக்கு இலக்காரமாக இறக்கி வருகிற பாடல்களை ஆண்களும் பெண்களும் சேர்ந்து ரசிப்பது போல ஒரு மனநிலையை நம்முடைய சமூகம் ஏற்படுத்தி இருக்கு. இது இன்னைக்கு நேரத்துக்கு இல்ல, சங்க காலத்திலேயே 40 பெண் கவிஞர்கள் எழுதினாங்க அப்படின்னு நம்ம பெருமைப்படலாம். அந்த 40 பெண் கவிஞர்கள் இருந்தது உலக அளவில் பார்த்தால் பெருமைதான். ஆனா அவங்க என்ன எழுதுனாங்கன்னா, புருஷனோட சொல்றத அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறதா நல்லது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. வினையே ஆடவர்க்கு உயிரே, மனையுறை மகளிருக்கு ஆடவர் உயிர். என்ன அர்த்தம்னா, உத்தியோகம் புருஷ லட்சணம், அவன் சொல்றதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா பொம்பளைகளுக்கு லட்சணம். எப்படி இந்த மனதுக்குள் ஒரு பிறந்த குழந்தையிலிருந்து பள்ளிக்கூடத்துல ரொம்ப காலமா ஒரு பாடம் இருந்துச்சு, நம் குடும்பம். என்ன படம் போட்டிருப்பாங்க தெரியுமா? அப்பா பேப்பர் படிக்கிறார், அம்மா சமையல் செய்கிறார், அண்ணன் விளையாடுகிறான், தம்பி பாப்பா தூங்குகிறான், தங்கச்சி காய்கறி நறுக்குகிறாள், அக்கா அம்மாவுக்கு துணையாக தண்ணீர் கொண்டு வருகிறாள். நல்லா பாத்தீங்கன்னா இந்த வேலை பார்க்கறதெல்லாம் பெண்கள், உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது அதிகாரம் பண்றது ஆண்கள். இது பாடத்துல இல்ல, நம்ம படத்துல நம்ம மனசுல இருக்கு. அதை ரொம்ப காலமா போராடி நீக்கினாங்கன்னு வச்சுங்க. இது போல ஒண்ணு ஒண்ணு ஒவ்வொரு வார்த்தையிலையும் இப்ப நீங்க நிறைய பேர் இங்க பெண்கள் அதிகமா வந்திருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப பெருமையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. நான் சில கேள்வி கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. ஆம்பளைக்கு இருக்கிற சொல்லுக்கு பொம்பளைக்கு சொல்லு தமிழ்ல கிடையாதுங்க. பொம்பளைக்கு இருக்கிற சொல்லுக்கு ஆம்பளைக்கு கிடையாது. பத்தினின்னு ஒரு சொல்லு இருக்குங்க. அதாவது ரெண்டு பக்கம் உட்காந்துருக்கீங்க, இதுக்கு ஆண்பால் சொல்லு சொல்லுங்க பாப்போம். பத்தினி, அதாவது மனைவிங்கிற சொல்லு, அவ ரொம்ப கற்புடையவளா இருந்தான்னா அவளுக்கு பேரு பத்தினி. அப்ப ஆம்பளையா இருந்தா அவன் பெரும்பாலும் பத்தினியா இருக்கிறது இல்லை, அதனாலதான் அதுக்கு பேர் இல்லை. ஏன்னா ஒரு தார மனம்ல, ஒரு தார மனம் போது ஆம்பளைக்கு ஒரு மனைவி. ஆனா ஆம்பளை ஒரு மனைவியோடு நிக்க மாட்டான், அதனால அப்படி ஒரு பேர் இல்லை. சரி, விதவைங்கிற ஒரு சொல்லு இருக்குங்க. திருமணமாகி இறந்து போயிட்டா, கணவன் இறந்து போயிட்டா அவனுக்கு பேர் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். மனைவி இறந்து போட்டா பேர் கிடையாது, கணவன் இறந்து போயிட்டா பேர் இருக்கு. மனைவி இறந்தா என்ன பேரு சொல்லுங்க? விதவை இருக்கா? ஆனா மனைவி இறந்தவனுக்கு தமிழ்ல பேர் என்ன? இல்ல. ஏன் இல்லைன்னா அப்படி சமூகத்துல யாரும் இல்ல. பொண்டாட்டி செத்து போனா மாப்பிள்ளை, புது மாப்பிள்ளை. ஒரு ஒரு நிகழ்ச்சியே சொல்லுவாங்க. கணவன் உயிரோட இருக்கிறான், மனைவி இறந்து போயிட்டா, அவன் ரெண்டாம் தாரம் பண்றான். இந்த ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ண பொண்ணை கணவன் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் ஒவ்வொரு ரூமா திறந்து, இதாம்மா உங்க அக்கா கட்டியிருந்த புடவை, நீ கட்டிக்க, இதுதாம்மா உங்க அக்கா போட்டிருந்த நகை, நீ போட்டுக்க, இப்படி சொன்னா சரிம்பாங்க. இதையே கொஞ்சம் மாத்தி பாருங்களேன். கணவன் இறந்துட்டான், மனைவி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறான். அந்த கணவனை இவ கூட்டிட்டு போய், இதுதாங்க உங்க அண்ணன் போட்டிருந்த சட்டை, இதுதாங்க உங்க அண்ணன் கட்டியிருந்த வேட்டி, இதுதாங்க உங்க அண்ணன் போட்டிருந்த ஜட்டி, நீங்க போட்டுங்க. நாமளே சிரிக்கிறோம். ஏனென்றால் இப்படி இருப்பதில்லை. புருஷன் வீட்டு வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகள் சொல்லுற கேளு முன்னே. நான் ஒரு கல்யாணத்துல சம்மதாகும் போது இந்த பாட்டை மாத்தி பாடினேன். நான் பொண்டாட்டிக்கு அறிவுரை சொல்ல போறதில்ல, இவனுக்கு தான் சொல்ல போறேன். பொண்டாட்டியோடு வாழ போகும் புருஷா, என்ன அருமை புருஷா, சில புத்திமதிகள் சொல்லுற கேளு புதுசா. ஏன்னா கல்யாணத்துல அறிவுரை எல்லாம் பாத்தீங்கன்னா பொண்ணுன்னா அப்படி இருக்கணும், அடக்க ஒடுக்கமா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அடக்க ஒடுக்கமா இருக்கணும். இந்த கல்யாண தரகர்கிட்ட ஒருத்தன் வந்து எனக்கு நல்ல பொண்ணா பாருங்கன்னு சொன்னானா. அவன் நல்ல நல்ல பொண்ணா பார்த்து சொல்லியிருக்கான். இல்லைங்க, இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கணுங்க. சரிங்க, இந்த படத்தை பாருங்க, பரவாயில்ல அழகா இருக்குங்க, ஆனா கொஞ்சம் அடக்கமா இருக்குமா, அதை போய் பார்ப்போம். போய் பார்த்துட்டு பச்சி சொச்சி வடை காப்பியெல்லாம் தின்னுபிட்டு இன்னும் கொஞ்சம் அடக்கமா இருந்தா தேவலை.
இந்த தரகர் கடுப்பாயிட்டான். மாப்பிள்ளையை தூக்கி ஆட்டோவில் உட்கார வச்சு நேரா கொண்டு போய் சுடுகாட்டுல நிப்பாட்டினான். என்ன இங்க வந்திருக்க? இங்க தாங்க நேத்து அடக்கமான பொண்ணு இருக்கு. ரொம்ப அடக்கமான அப்படிதான் இருக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, ஓவரா அடக்கமா இருந்தீங்கன்னா அடக்கம் பண்ணிடுவாங்க. பேசுவதற்கு பேச வேண்டிய இடத்தில் பேசணும். ஆனா அப்படி தைரியமா பேசுற பொண்ணுக்கு வாயாடின்னு பேர் வைக்கிறான். ஆனா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற ஆம்பளைக்கு பேர் உண்டா? இல்ல. ஏன்னா அவன் எப்படி வேணாலும் பேசலாம். இப்படி இந்த சமூகத்திலேயே சொற்களிலிருந்து புழங்குகிற வார்த்தையிலிருந்து வாழ்க்கையிலிருந்து எல்லாவற்றையும் பிரித்து போட்டு அது பெண்ணுக்கு அவமானமாக இருப்பதை ஆபரணமாக சொல்லுவதுதான் நம்முடைய சமூகம். அப்படி வந்ததுதாங்க இந்த அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. அதை மட்டும் நான் விளக்குனா போதும். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் சொல்றேன், பெண்களுக்கு 4 குணம் இருக்கணும், அடக்கமா இருக்கணும். 4 குணம். என்ன குணம்? பெரும்பாலும் பேருக்கு தெரியாது. 4 குணம் என்னன்னு தெரியாது முதல்ல. இருந்தாலும் 4 குணமும் பொம்பளைக்கு இருந்தா அது அடக்கம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 4 குணம் என்னன்னா அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. இந்த 4 குணமுக்கு அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா செருப்ப கரடி அடிக்கும் ஒவ்வொரு பொண்ணும். நான் அர்த்தம் சொல்றேன் கேளுங்க. 4 குணம் பெண்ணுக்கு இருக்கணுங்கிறனால அச்சம். அச்சம்னா என்ன? ஐயோ என்ன எங்களை வந்து கேட்குறீங்க? நாங்க வந்து அறிவொளி இயக்கத்துல ஒவ்வொரு ஊரா போய் ஒவ்வொரு வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்கன்னு சென்சஸ் எடுக்கிறதுக்காக போவோம். அப்ப போகும்போது எங்கம்மா உங்க வீட்டுக்காரரு அப்படின்னா, அவங்க எங்க போனாங்களோ தெரியலையே. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்காமையா, இதெல்லாம் என்ன வந்து எங்களுக்கு கேட்குறீங்க, ஆம்பளை இல்லாத வீட்டுல கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. பயந்துகிட்டே இருக்கணும். இந்த பயந்துகிட்டே இருக்கிற குணம் பொம்பளைக்கு இருந்தா என்ன ஆகும்? அவனுக்கு சௌரியம் போகும். 24 சாத்திட்டு இவன் டாஸ்மாக் போயிடுவான், வந்தாலும் கேட்கக்கூடாது. அப்ப அச்சம்ங்கிறது பெண்களுக்கு அடிமை குணத்தில் ஒண்ணு. ரெண்டாவது நாணம். நாணம்னா என்ன தெரியுமா? வெக்கம். சாதாரணமா சொல்லக்கூடாது, வெக்கம் சொல்லக்கூடாது, வெக்கம். அதையும் நாங்க நாடகத்துல எப்படி நடிச்சு காமிச்சோம்னா உங்களுக்கு நடிச்சே காமிக்கிறேன். பொண்ணு பார்க்க போகும்போது பொம்பளை கிட்ட உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்களா யாராவது? மாப்பிள்ளைகிட்ட கேட்பாங்க, மாப்பிள்ளை பொண்ணை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குப்பா, அடுத்த முகூர்த்தத்திலேயே முடிச்சிருவோம்ப்பா. உடனே சொல்லிடுவான் அவனும். பொண்ணுகிட்ட முதல்ல கேட்க மாட்டாங்க. கல்யாணம் ஆன சகோதரி நிறைய பேர் இருக்கீங்க, பெரும்பாலும் மாப்பிள்ளை உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் எப்படி பதில் சொல்லணும் தெரியுமா? இந்த பொண்ணை எனக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு பொண்ணு சொல்லவே கூடாது. எப்படி சொல்லணும்? இந்த பாருங்க, நாங்க நடிச்ச நாடகத்துல அப்படி காலால ஒரு காம்பஸ் போட்டு, வாங்கப்பா இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்கறீங்க, நீங்களா பார்த்து முடிவு பண்ணுங்க. இப்படி சொல்றதுக்கு பேரு வெட்கமா.
இந்த வெக்கம்னா இன்னொரு அடிமைத்தனம். வெக்கம் தப்பு செய்யறதுக்கு வெக்கப்படணும் அப்படின்னா ரெண்டு பேருக்கு தானே இருக்கணும். அது என்ன பொம்பளை பிள்ளைகளுக்கு மட்டும் வெக்கம், ஆம்பளைக்கு வேண்டி இல்லையா? சரி, அச்சம் நாணம் மடம்னா என்ன? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. என்ன விவரம் இல்லாதவங்க எங்கிட்ட வந்து கேட்குறீங்க? விவரம் இல்லாதவங்களா இருக்கணும். ஏன்? அப்பதான் இவன் ஓவர் விவரமா இருக்கிற மாதிரி ஒரு பில்டப் பண்ணி அவளை ஏமாத்திக்கிட்டே இருக்கலாம். அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு இருக்கு பாருங்க. இந்த பயிர்ப்பு தொல்காப்பியத்தில் இல்லை. அச்சமும் நாணம் மடலும் முந்துருத நிச்சமும் பெண்பார்க்குரிய என்பது தொல்காப்பியத்தில் இருந்தாலும் பயிர்ப்புங்கிறது தொல்காப்பியத்தில் இல்லை. பின்னாடி அதை ஒட்ட வச்சுட்டாங்க. அப்படி ஒட்ட வச்சதுக்கு என்ன பொருள் சொல்றான்னா, அடுத்த ஆம்பளையோட உடை பெண்ணுடைய உடல் மேல் பட்டுவிட்டால் ஏற்படும் உள்ள குறுகுறுப்பு. இப்ப இந்த பஸ்ல நிறைய பேர் பிள்ளைங்க, நம்ம பிள்ளைங்க இப்ப நிறைய பேர் படிக்கிறாங்க, பொம்பளை பிள்ளைங்க நிறைய படிச்சு வர்றாங்க. காலேஜுக்கு போகும்போது பஸ்ல போகும்போது ஒரு ஆம்பளை டிக்கெட் தர்றாரு. டிக்கெட் தரும்போது கையில அப்படி லேசா பட்டுருச்சுன்னு வச்சுக்க, என்னது காஷ்மீர் போய் கனவு காண ஆரம்பிச்சாங்க, கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு. இதெல்லாம் ஆகவே ஆகாது. இந்த நான்கு குணமும் இருக்கிற பெண் அடிமையிலும் அடிமையாக இருப்பாள். அப்படி இருப்பதற்கான ஏற்பாடு தான் இந்த குணம், நான்கு குணமும். எனவே நீங்கள் அச்சமாகவும் நாணமாகவும் மடமாகவும் இருக்கவே இருக்காது என்று இந்த மாநாட்டின் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் நிறைவாக சொல்ல விரும்புவது ஒன்று உண்டு. என்னன்னு கேட்டா, தோழர் பேசும்போது சொன்னாங்க, வேத வைதீகத்திலிருந்து இந்த அடிமைத்தனம் இறக்குமதி செய்யப்படுகிறது. இதுக்கு ஒரு ஸ்லோகம் இருக்கு. யாருக்காவது இங்க சமஸ்கிருதம் தெரியுமா? கூட்டத்தில் உட்கார்ந்துருக்க யாருக்காவது சமஸ்கிருதம் தெரியுமா? கை தூக்குங்க. யாருக்கும் தெரியாதா? நல்ல வேளை எனக்கு தெரியாது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணி தான் வச்சிருக்கேன். ஒரு வடமொழி ஸ்லோகம் பகவத்கீதையில வர்றது. பிதா ரக்ஷதி கௌமாரே பர்த்தா ரக்ஷதி யவ்வனே டொய். மணி எடுத்துக்கணும், ஒண்ணு ஒண்ணுக்கும் அப்படி மணி எடுத்துக்கணும். பிதா ரக்ஷதி கௌமாரே டொய், பர்த்தா ரக்ஷதி யவ்வனே டொய், புத்ரோ ரக்ஷதி வார்தக்கியே டொய், ந ஸ்திரீ சுதந்திரியம் அர்கதி டொய். இது என்னன்னு புரியல. நம்ம புரியாம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம ஏத்துக்குவோம். அதை இந்த கல்யாணத்துக்கு சொல்ற மந்திரம் மாதிரி ஓம கொண்டாயனமாக ஊர்படி ரசிக்கு திண்டாயனமாக என்றே சொல்லுவாங்க. நம்மளும் தாலியை கட்டிட்டு வந்துருவோம். அந்த மாதிரி இதை தமிழ் படுத்தி அறிவொளி இயக்கத்துல நாங்க நாடகமா நடிச்சோம். அதுக்கு நான் தான் தமிழ் படுத்துறேன். அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? தந்தை கடிமை சிறு வயதில், கணவர் கடிமை இளவயதில், மகனுக்கடிமை முதுமையிலே, என்னாலும் பெண் அடிமைதான். ந ஸ்திரீ சுதந்திரியம் அர்கதி, ந ஸ்திரீ சுதந்திரியம் அர்கதி. இப்படி பெண்களை அடிமைப்படுத்துவதற்கு காவியங்கள், புராணங்கள், கதைகள், வாழ்வியல் சிக்கல்களை விடுவிக்க தெரியாத அளவுக்கு முடிச்சுகள் இவ்வளவும் போட்டு இன்று வரை நம்மை பெண்களை அடிமைப்படுத்தி வைத்திருப்பதிலிருந்து உங்களுக்கு யாரும் விடுதலை தரமாட்டார்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். விடுதலை என்பது யாரோ கொடுத்து பெறுவதல்ல, நீங்களே அடித்து பிடுங்கி எடுப்பது.
நீங்கள் போராடி எடுக்க வேண்டும். அதைத்தான் மாதர் சங்கம் முன்னெடுக்கிறது, அதைத்தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுக்கிறது. நான் நிறைவு செய்வதற்கு முன்னால் ஒரே ஒரு இந்த நிகழ்ச்சிக்கு உதவாக ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். நான் இப்பதான் 10 வருஷமா தான் கார் வாங்கியிருக்கேன். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி ஊர் ஊரா போவோம், பட்டிமன்றத்துக்கு போவோம், நிகழ்ச்சி பேசுறதுக்கு போவோம். போகும்போது பஸ்ஸில் தான் போவேன். அப்படி ஒரு ஊர்ல உட்காந்து நிற்கும் போது, திருப்பூர்னு நினைக்கிறேன், எனக்கு ஊர் நினைவில்லை, உட்காந்துருக்கேன், பஸ்ஸில் உட்காந்துருக்கேன். பின்னாடி ஒரு கை வந்து சுரண்டுருந்துங்க. இப்படி பின்னாடி வந்து சுரண்டுருச்சு. யாரான்னு திரும்பி பார்த்தா யானை. பயந்துட்டேனா, என்னடா யானை வந்து சுரண்டுதுன்னா, காருவா கொடு. எவ்வளவு பெரிய யானை, 100 பேரை தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவுக்கு வலிமையுள்ள யானை என்கிட்ட காருவா கேட்டு பிச்சை எடுக்குது. அது வேறு யாரும் அல்ல, நம் நாட்டில் இருக்கிற பெண்கள் தன் வலிமை தெரியாத இருக்கிற வரை உங்களை பிச்சை எடுக்க வைப்பார்கள். நீங்கள் உங்கள் வலிமையை தெரிந்து ஓங்கார குரல் கொடுத்தால் எல்லாம் சமமாகும், இனிதே எல்லாம் நடக்கும். எனவேதான் மனித மனசாட்சியை தட்டி எழுப்புவோம். வரதட்சணை கொடுமைக்கு முடிவு கட்ட அழைக்கிறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. முணுமுணுப்புகள் முழக்கமாகட்டும், ஆதங்கம் ஆவேசமாகட்டும். வரதட்சணைக்கு எதிரான எங்கள் குரலோடு உங்கள் குரலும் இணையட்டும் என்று திருவள்ளூர் மாவட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் உங்களை அழைக்கிறார்கள். நாம் அனைவரும் இணைவோம், நல்லதொரு பொன்னுலகை படைப்போம். நன்றி.